கர்த்தருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு எதன் மேல் வாஞ்சை இருக்கிறதோ அதன் அடிப்படையிலே தான் அந்த மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம், இந்த எட்டாம் மாதம் வாக்குத்தத்தமாக கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உங்கள் வாஞ்சை எதில் இருக்கிறது? சங்கீதம் இருபத்தி ஆறு எட்டு இப்படி சொல்லுகிறது: கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். தாவீதினுடைய வாஞ்சை எதில் இருந்ததாம்? கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்தது. அது மாத்திரமல்ல, அவருடைய மகிமை தங்கின வாசஸ்தலத்தில் இருந்தது. உங்களுடைய வாஞ்சை, உங்களுடைய ஏக்கம், உங்களுடைய விருப்பம், உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறதோ அப்படியே உங்கள் உயர்வு இருக்கும். தாவீதை கேட்டால் அவர் சொல்லுவார், நூற்றி முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில், ஆண்டவருக்கு ஒரு ஆலயத்தையும் சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு ஒரு இடத்தையும் நான் கட்டும் வரைக்கும், அதை காணும் வரைக்கும் நான் என் கட்டில்ல நிம்மதியா தூங்க மாட்டேன் அப்படி என்ற ஒரு பொருத்தனை எடுத்தார். ஆனால் அதை அவர் விசுவாச கண்களினால காண்கிறார். ஆறாவது வசனத்துல எப்ராத்தா எனப்பட்ட வெளியிலே அதை கண்டோம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த எப்ராத்தா என்று சொல்லுவது மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேம். அதற்கு வேதத்தில் மிக அழகான ஒரு விளக்கம் மத்தேயு சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்திலே இயேசு எங்கே பிறப்பார்? எப்ராத்தா என்ற பெத்லகேமிலே பிறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாஞ்சை ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்திருக்குமானால், உங்களுடைய வாஞ்சை தேவன் மகிமைப்படுகிற வாசஸ்தலத்தை வாஞ்சித்திருக்குமானால் உங்களுடைய எதிர்காலம் நிச்சயம் உயரும். தாவீதை பாருங்கள், அவன் ஒரு ஆடு மேய்ப்பன், பெற்றோருக்கே அவன் அற்பமானவன், உடன்பிறப்புகளுக்கே அவன் ஒரு உதவாக்கரை. ஆனா உயிருள்ள தேவன் அவனுடைய வாஞ்சை அறிந்தார்.
அவன் ஆலய வாஞ்சை உடையவனாயிருந்தான். ஆலயத்தை குறித்த ஒரு பக்தி வைராக்கியமாயிருந்தான். ஆண்டவர் அவனை சமஸ்த இஸ்ரேலுக்கும் ராஜாவாக மாற்றினார். அது மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததியில் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நித்திய ராஜாவாய் ஆண்டவர் பிறக்க வைத்தார். ஆகவே உங்க வாஞ்சை எதில் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். உங்களுடைய விருப்பம், உங்களுடைய ஏக்கம், உங்களுடைய நோக்கம் ஆண்டவருடைய மகிமை தங்கின வாசஸ்தலத்துல இருக்கணும். ஆண்டவருடைய மகிமையை நீங்க எந்த இடத்துல பார்க்குறீங்களோ, தேவ தரிசனத்தை எந்த இடத்துல பார்க்குறீங்களோ, கர்த்தருடைய சத்தம் எந்த இடத்துல உங்களுக்கு கேட்கிறதோ, கர்த்தர் உங்களை எங்கே நாட்டி இருக்கிறார்களோ அந்த இடத்தை குறித்த ஒரு வாஞ்சை இருக்கணும். உங்களுக்கு ஒரு அருமையான நிகழ்வை சொல்றேன் பாருங்க. தானியேல் தன் இருபதாவது வயதிலே பாபிலோனுக்கு சிறைப்படுத்தப்பட்டு கொண்டு போனான். ஆனால் அவனை சிறைப்பிடித்து கொண்டு போகும்போது எருசலேம் தேவாலயம் தரைமட்டமாக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அவன் தினமும் மூன்று வேளையும் எருசலேமுக்கு நேராய் பலகணிகளை திறந்து தான் செய்து வந்தபடியே எத்தனை நெருக்கம் இருந்தாலும், சிங்க கபியிலே போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்த போதிலும் அவன் ஆண்டவருடைய ஆலயத்தை எருசலேமை நோக்கி ஜெபித்தான். நடந்தது என்ன? ஆண்டவர் சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். தரியு ராஜாவே தானியேலை, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனாகிய தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று கேட்டார். அது மட்டுமல்ல, தானியேலுக்கு விரோதமாய் எழும்பின அத்தனை பேரையும் சிங்கக்கபியிலே போடும்படி செய்தார். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. உங்க வாழ்க்கையில உங்க காரியம் ஜெயமா இருக்கணும்னா அந்த தானியேலை போல உங்க இருதயம் ஆண்டவருடைய ஆலயத்திலே வாஞ்சையா இருக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, மக்கள் யூடியூப்ல, ஆன்லைன்ல, டிவியில விதவிதமான விதங்களில ஆராதனையில பங்கு பெறுகிறார்கள். நான் அதை குறையா சொல்லலை. ஆனால் கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். ஆகவே ஆலயத்திலே வந்து நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்கிறது தான் பெரிய பாக்கியம். வாஞ்சையுள்ள ஆத்மா செழிக்கும். உங்க இருதயம் ஆலயத்தை குறித்து வாஞ்சையுள்ளதாய் இருக்குமானால் நிச்சயமாய் நீங்க செழிப்பீங்க.
சங்கீதக்காரனாகிய அந்த தாவீது நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதத்துல அழகாக சொல்லுவார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என்னுடைய ஆத்துமா ஜீவனுள்ள தேவன் மேல் வாஞ்சையும் தவனவுமாயிருந்தது. நம்முடைய வாஞ்சை கர்த்தர் மேல் இருக்க வேண்டும், கர்த்தருடைய நாமத்தின் மேல் இருக்க வேண்டும், பரிசுத்தத்தின் மேல நம்முடைய வாஞ்சை இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக பரலோகத்தின் மேல் நமக்கு வாஞ்சை இருக்க வேண்டும். நம்முடைய வாஞ்சை ஆலயத்தின் மேல் இருந்தால், பரலோகத்தின் மேல் இருந்தால் இந்த பூமியிலே நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம், பரலோக ராஜ்யத்திலே போய் எட்டுவோம். யோனா என்கிற தீர்க்கதரிசியை உங்களுக்கு தெரியும். அவன் ஆண்டவருடைய சொல்லை கேளாமல் நினிவேவுக்கு போகாமல் தர்சீசுக்கு போன போது ஆண்டவர் மீனுக்கு கட்டளையிட்டு அந்த கப்பலிலிருந்து யோனாவை கடலிலே தூக்கி போட்டார்கள். மீன் அவனை விழுங்கினது. அவன் அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா கர்த்தரை நோக்கி கதறுவதை யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல வாசிக்க முடியும். என்னுடைய விண்ணப்பம் கர்த்தருடைய ஆலயத்தில் எட்டினது. ஆண்டவருடைய பிள்ளைகளை, நீங்கள் ஆலயத்தின் மேல வாஞ்சையாயிருந்தால் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில நீங்கள் அகப்பட்டு கதறினாலும் உங்களுடைய ஜெபம் கர்த்தருடைய ஆலயத்திலே போய் எட்டும். காரணம் என்ன? சங்கீதம் பதினொன்று ரெண்டு சொல்லுகிறது, கர்த்தரோ வென்றால் தமது ஆலயத்தில் இருக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு முகமுகமாய் பேசுகிறார். இந்த மாதத்தில உங்களுடைய வாஞ்சை ஆலயத்தின் மேல் இருக்குமானால், கர்த்தருடைய மகிமை தங்கின வாசஸ்தலத்தின் மேல் இருக்குமானால், நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், நீங்கள் எப்பேற்பட்ட அற்பமான ஒரு நிலையில் இருந்தாலும் உங்களை அற்புதமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரத்திலே செல்லுகிற ஒரு நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களிலே வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்ளுவேன் என்று பக்தன் சொல்லுகிறார். எவ்வளவு மேன்மையானது தெரியுமா ஆலயம்? ஆலயத்தை நம்ம உயிராக எண்ணணும். தாவீது அப்படி அதை வாஞ்சித்தான். அதை வாஞ்சித்ததினாலே தான் அவன் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவன் இன்றைக்கும் சகல சபைகளுக்கும் ஒரு நல்ல அடையாளமாக எந்த சபையில என்ன பிரசங்கம் நடந்தாலும் தாவீதினுடைய பெயர் சொல்லப்படுகிறது. அதெல்லாவற்றுக்கும் மேலாக அவனுடைய சந்ததியிலே தான் இயேசு பிறந்தார் என்றால், நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், ஆவியில நிரம்பி சொல்லுகிறேன், நீங்களும் ஆலய வாஞ்சையுடையவர்களாய் ஆண்டவருடைய மகிமை தங்குகிற வாசஸ்தலத்தை வாஞ்சிப்பீர்களானால், கர்த்தர் எங்கே இருக்கிறாரோ, எங்கே உலாவுகிறாரோ, கர்த்தருடைய வார்த்தை எங்கே இருக்கிறதோ, தேவனுடைய மகிமை எங்கே பிரஸ்தாபப்படுத்தப்படுகிறதோ, அந்த மகிமை தங்கின இடத்தை நீங்க வாஞ்சித்தால் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். உங்க சந்ததிகளும் பரலோகத்துக்கு அவகாசியாவார்கள். பிரியமானவர்களே, இப்பொழுது நான் இந்த மாதத்தின் ஆசீர்வாதத்துக்காக உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரமபிதாவே, பரிசுத்த தெய்வமே, உம்முடைய நேச குமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்தாவியானவருடைய துணையோடு பிரார்த்தனை செய்கிறேன். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பேருக்குள்ளும் வாஞ்சை உருவாவதாக என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன். வாஞ்சையுள்ள ஆத்துமா செழிக்கும் என்றீரே. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பேருக்குள்ளும் வாஞ்சை உண்டாகி அவர்கள் வாழ்க்கை செழிப்பதாக. அவர்கள் என்னென்ன காரியங்களிலே செயல்படுகிறார்களோ அது கர்த்தருக்கு உகந்ததாய் மாறுவதாக. பரிசுத்த தெய்வமே, ஒவ்வொரு பேருக்குள்ளும் உமக்கு உகந்த வாஞ்சையை உருவாக்கும். தாவீதுக்கு கர்த்தருடைய ஆலயத்தை குறித்த ஒரு வாஞ்சை, பரலோகத்தை குறித்த ஒரு வாஞ்சை, ஆண்டவருடைய மகிமை பொருந்தின ஸ்தானத்தை குறித்த அந்த வாஞ்சை, அதே போல தம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது தேவ மகிமையை உணருவார்களாக, கர்த்தருடைய பிரசன்னத்தை உணருவார்களாக. ஒவ்வொரு பேருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற போராட்டங்கள் நீங்க, ஒவ்வொரு பேருடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பும் சாபங்களும் சரீர பலவீனங்களும் நீங்க சர்வ வல்லமையுள்ள தேவன் இப்பொழுதே உதவி செய்யும். ஒவ்வொரு பேருடைய இருதயத்தையும் வாஞ்சையுள்ள ஆத்துமாவாய் மாற்றும். ஒவ்வொரு பேருக்கும் வானம் திறக்கட்டும். இந்த நாளிலே உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிற, ஆலயத்தை வாஞ்சித்து கதறுகிற, ஆண்டவருடைய மகிமை பொருந்தின ஸ்தானத்தை வாஞ்சித்து கதறுகிற அத்தனை பேர் மேலும் உம்முடைய விசேஷித்த ஆசீர்வாதம் இறங்கி வருவதாக என்று பிரார்த்தனை செய்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் தாமே ஒவ்வொரு பேரை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.